திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் கேக் வெட்டி கொண்டாட்டம். மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக தொடர்ந்து வெற்றி பெற்ற கனிமொழி கருணாநிதி எம்பி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். அதிலும் குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும் வகையில் 1000 கோடி மதிப்பில் பர்னிச்சர் பூங்கா, 4000 கோடி ரூபாய் மதிப்பில் வின்பாஸ்ட் மின்சார கார் உற்பத்தி நிலையம், மினி டைட்டில் பார்க் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். தூத்துக்குடி மாநகரின் வளர்ச்சிக்கு எப்போதுமே உறுதுணையாக இருக்கும் திமுக துணை பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற திமுக குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி எம்பியின் 57வது பிறந்தநாள் விழாவினை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்டம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாட திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஆலோசனை வழங்கியுள்ளார். அதன்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் தூத்துக்குடி அறிஞர் அண்ணா பேருந்து நிலையம் முன்பாக கேக் வெட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பேருந்து நிலையத்தில் உள்ள பேருந்து பயணிகளுக்கும் கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், திமுக மாவட்ட பிரதிநிதி தர்ம சக்திவேல், நகர துணை அமைப்பாளர் ரவி, சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், நிர்மல்ராஜ், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், இளைஞரணி முத்துத்துரை, சிறுபான்மை பிரிவு மாநகர தலைவர் சையது ஹாசி, மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அருணாதேவி, ரேவதி, மாமன்ற உறுப்பினர்கள் தெய்வேந்திரன், கந்தசுவாமி, ஜெய்சிலி, பவானி மார்சல், வைதேகி, நாகேஸ்வரி, சுப்புலட்சுமி, மாணவரணி துணை அமைப்பாளர் சத்யா, வட்டப்பிரதிநிதி பாஸ்கரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.